செப்டம்பர் 27 இன்றைய புனிதர் புனித வின்சென்ட் தே பவுல். இவர் ஓர் அருட்பணியாளர். பிரான்ஸ் நாட்டில் காங்கனி கிராமத்தில் கிபி 1581 பிறந்தவர். ஏழைகளுக்கு வேலை செய்வதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்தார். நற்செய்தி அறிவிப்பு குழு என்ற ஒன்றை ஆரம்பித்தார். கப்பலில் இருந்த அடிமைகளுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உதவிகள் செய்தார். வீடுகள் சந்திக்கவும், ஒப்புரவு அருள் சாதனம் கேட்கவும், குறிப்பிட்ட பகுதி என்றில்லாமல் தேவையில் இருக்கும் எல்லாருக்கும் உதவிகள் செய்யவும் 1625ஆம் ஆண்டு ஏப்ரல் 17 அன்று நற்செய்தி அறிவிப்பு குழுவை ஆரம்பித்தார். இவர்கள் பொதுவாக வின்சென்தியர்கள் என்றும் அழைப்பதுண்டு. சபை பணியாளர்கள் தங்கள் ஆன்மீகத்தை ஆழப்படுத்துவது, மக்களுக்காக உழைக்கும் அருள் பணியாளர்களை உருவாக்குவது, அன்பு பணியை ஆழப்படுத்த பாமர மக்களிடையே நற்செய்தியை அறிவித்தல் போன்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்பட ஆரம்பித்தார்கள். முதியோர்களையும் குழந்தைகளையும் பேணிய வின்சென்ட் தனது பணியை ஜெனோவா, போலந்து, மடகாஸ்கர், ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு விரிவுபடுத்தினார். இறைவன் தன்னை அழைத்ததும் 1660 செப்டம்பர் 27 அன்று அவருடன் சென்றார். இன்று வரை இவருடைய உடல் அழியாமல் பாரிஸில் உள்ள புனித லாசர் குருக்கள் இல்லத்தில் இருக்கிறது. திருத்தந்தை 13ஆம் ஆசீர்வாதப்பர் 1729 ஆகஸ்ட் 13 அருளாளராகவும் 1737 ஜூன் 16 அன்று புனிதராகவும் உயர்த்தினார்.